ரெண்டாயிரத்தி மூணு.
இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி மூன்று. பிறந்த நேரம்
பிறந்த நேரம் ஏழு ஏஎம்.
ஏழு ஏழு பிஎம்ங்களா?
ஏழு ஏஎம்.
ஏஎம். பிறந்த இடம் ஐயா?
பிறந்த இடம் கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர். ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
மகர ராசி, உத்திரட்டா நட்சத்திரம், மேச லக்னம்.
என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
இப்ப வந்து காவல்துறை பணிக்கு வந்து படிச்சுட்டு இருக்கிறேங்க.
காவல்துறை பணி கண்டிப்பாக கிடைக்குங்க. அப்புறங்க காவல்துறை பணி கண்டிப்பாக கிடைக்கும்.
என்னங்க சார்?
பிப்ரவரி மாதத்துலேருந்து குருதசை ஆரம்பிக்குது.
குரு குரு திசையா குரு புத்தியாங்க ஐயா?
குருபுக்தி பிப்ரவரி மாதம்.
குரு புத்தி. சரிங்கய்யா.
ஆமாம், பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்தை இப்போ போன போன லேடிக்கு இதே தான் சொன்னேன். ராசி லக்னத்திற்கு சூரியனும் சந்திரனும் ரா ராசிக்கு பத்தாம் இடத்தை சூரியன் தொடர்பு கொள்கிறாரு. சூரியன் உச்சமாக இருக்கிறாரு.
ஆமாங்கய்யா, தங்களுக்குள் கேந்திரத்தை நீங்க சொன்ன விதிப்படி தங்களுக்குள் கேந்திரத்தில் இருக்கிறாங்கய்யா சூரியனும் சந்திரனும்.
சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திரம். ராசிக்கு பத்தாம் இடத்தை சூரியன் தொடர்பு கொள்கிறார். பத்தாம் இடத்தோடு குரு உச்ச குரு தொடர்பு கொள்கிறாரு.
ஆமாங்கய்யா.
செவ்வாய் உச்சனாக இருந்து அர்த்த சந்திரன் சொல்லப்படக்கூடிய தேய்பிறை சந்திரனோடு இருக்கிறாரு. உங்களுக்கு காவல்துறை பணி கண்டிப்பாக கிடைக்கும்.
சரிங்கய்யா. ஐயா ஐயா
எஸ்ஐக்கு போகிறீங்களா?
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா ஐயா ஐயா
சொல்லுங்கள். எஸ்ஐ எஸ்ஐ தானே பார்க்குறீங்க?
ஆமாங்கய்யா. எஸ்ஐ எக்ஸாம் தான் இப்போ எழுதுனங்கய்யா. ராகு திசை ராகு புத்தியில் எழுதுனங்கய்யா.
ஆ,
கிளிக் ஆகலீங்க ஐயா. ஒரு எட்டு மார்க் வித்தியாசத்துல தான் போயிருச்சுங்கய்யா.
எஸ்ஐ எஸ்ஐ பதவி உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ இந்த ராகு தசை உச்சனுடைய வீட்டில் இருக்கிறார். சுக்கிர தசையை போல் செயல்படுவார். இதே நேரம் உங்களுக்கு சூரிய தசை சந்திர தசை நான் இந்த இந்த வயசில் வந்திருந்ததுன்னா நீங்கள் அதை விட கொஞ்சம் உயர்ந்த அமைப்பில் குரூப் ஒன்று குரூப் ஒன்று டிஎஸ்பி அந்த மாதிரி அல்லது ஐபிஎஸ் அந்த மாதிரி போயிருக்க முடியும். இப்போ வந்து உச்சனுடைய வீட்டில் உட்காந்த ராகு தசை உங்களுக்கு எஸ்ஐ சம்மந்தப்பட்ட பதவியை கொடுப்பாரு. காவல்துறை தானே உங்கள் ஆம்பினேஷனே, உங்கள் கனவே அதுதானே.
ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா ஐயா செவ்வாய் திசை நடந்துச்சு இல்லைங்கய்யா இதுக்கு முன்னாடி.
ம்
இதுக்கு முன்னாடி செவ்வாய் திசையில வந்து எனக்கு ஏராளமான காவல்துறை அதிகாரிகள்லாம் எனக்கு இந்த வயசுலயே பழக்கமானாங்கய்யா.
சரி. செவ்வாயுடைய காரகத்துவம் மேஷ லக்னம்ன்றதுனால முழுமையாக வேலை செஞ்சுருக்கு.
எல்லாருமே பழக்கமாகி அதுல இருந்து அவங்கள பார்த்து தான் நான் வந்து அவங்க கிட்ட எல்லாம் பழகி அவங்கள பார்த்து தான் நான் வந்து இந்த காவல்துறை பதவிக்கு ஆசைப்பட்டேங்கய்யா.
சரி. ஜ லக்னத்திற்கு மூன்று லக்னத்திற்கு மூன்று கேந்திரங்களில் கிரகங்கள் வலுவாக இருக்கக்கூடிய ஒன்பதாம் அதிபதி உச்சனாகி பத்தாம் இடத்தை நீடித்து பார்க்கக்கூடிய உச்சனுடைய வீட்டில் அமர்ந்த ராகு திசை நடக்கக்கூடிய ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்திற்கு முப்பத்தஞ்சு வருஷம்னு கூட சொல்லலாம்.
ஆமாங்க.
அதுக்கடுத்து சூரிய சந்திர செவ்வாய் திசைகள்லாம் நல்லாவே இருக்குது. இருபது வருஷம் காவல்துறையில் ஒரு கீழ் நிலை அமைப்புகளில் இருப்பீங்க.
சரிங்கய்யா. சரிங்கய்யா சரிங்கய்யா
எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் மாதிரி.
சரிங்கய்யா.
சூரிய தசை சந்திர தசை செவ்வாய் தசையில் சூரிய தசை சந்திர தசை செவ்வாய் தசையில் ஏசி டிஎஸ்பின்னு சொல்லுவாங்க இல்லையா,
ஐயா தி ஆமாங்கய்யா.
அந்த மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. உறுதியாக உங்களுக்கு எஸ்ஐ வேலை கிடைக்கும், விட்டுறாதீங்க.
சரிங்க ஐயா. திருமணம்ங்கய்யா?
முதல்ல வேலை கிடைக்கட்டும். வேலை கிடைச்சா தானே பொண்ணு கொடுப்பான்.
ஐயா இல்லை எத்தனை வயசில் ஆகும்னு ஒரு குறிப்பு சொல்லுங்கய்யா.
இப்போ என்ன வயசு? இருபத்தி மூணு வயசு ஆகுது.
ஆ இருபத்தி ரெண்டு ஆ இருபத்தி மூணு நடக்குதுங்கய்யா.
ராகுதசை சனி புக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் பதினோராம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் ராகுதசை சனி புக்தியில் திருமணம் நடக்கும். பதினோராம் அதிபதியாகிய சனி மூன்றாம் இடத்துல இருந்து ஏழாம் அதிபதி உச்சனாகி இருக்கின்றதுனால கவர்மெண்ட்டில் ஒரு எஸ்ஐயாக இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யாராவது உங்களை விட பெரிய அந்தஸ்தில் உள்ள ஒருத்தர் உங்களுடைய வேலை பதவிக்காக பொண்ணு கொடுப்பாரு.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குரு.